Chidambaram சிதாகாசத்தை குறிக்கும் இடம். சுஷும்னா கிரியா யோகா தியானம் முழு உள்நிலை ஆனந்தத்தை கண்டறிய உங்களை அழைக்கிறது. உங்களுள் உள்ள உண்மையான ஆனந்தத்தை அணுகுங்கள். சுஷும்னா கிரியா யோகாவின் மாற்றமளிக்கும் சக்தியை அனுபவிக்க உலக புகழ்பெற்ற குரு பூஜ்ய குருமா ஆத்மானந்தமயி அவர்களின் வழிகாட்டுதலுடன் குரு பௌர்ணமி என்ற புனித நாளில் ஜூலை இருபத்தி ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று சிதம்பரத்தில் நடைபெறவிருக்கும் இந்த புனித தீட்சை அளிக்கும் நிகழ்ச்சியில் எங்களுடன் கலந்து கொள்ளுங்கள். சுஷும்னா கிரியா யோகா என்பது பரமகுருக்களான ஸ்ரீ போகர் சித்தர் மற்றும் ஸ்ரீ மகாவதார் பாபாஜி ஆகியவர்களால் வடிவமைக்கப்பட்ட ஒரு முழுமையான மற்றும் எளிய பயிற்சியாகும். இந்த நுட்பம் உடல், மனம் மற்றும் ஆன்மாவை ஒருங்கிணைப்பதன் மூலம் உடல், மனம், உணர்வு, சமூக மற்றும் ஆன்மீக நலத்தை மேம்படுத்துகிறது. உங்கள் வாழ்க்கையை உயர்த்துவதற்கும் மற்றும் உங்களின் உண்மையான சுயத்தை இணைப்பதற்கும் இந்த அரிய வாய்ப்பை தவறவிடாதீர்கள். இடம் Sri Krishna Grand Mahal, Cuddalore bypass road, Thillainayagapuram, Keezhmoongiladi, Chidambaram. நேரம் மாலை ஆறு மணி முதல். அனைவருக்கும் நுழைவு இலவசம்.